எல்லாருக்கும் வணக்கங்க. Sarasus Kolam பகுதியில் இடையில கொஞ்ச நாள் கேப் விழுந்துருச்சு. இனிமேல் கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? கார்த்திகை, மார்கழி, தை, அப்படியே பொங்கல் திருநாள் தான் இனி. அது வரைக்குமே நம்ம கோலம் நிறைய பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு ரங்கோலி தான் நான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேங்க. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம் இந்த கோலம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரவுண்டு இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. அதை சுற்றிலும் அப்புறம் நம்ம வந்து டிசைன் கொடுக்கணும். டிசைன் போடும்போது நம்ம வந்து எப்பயுமே வந்து ரெட்டைப்படையில் வர மாதிரி போடணும். ஆறு இல்லைன்னா எட்டு இதழ் வர மாதிரி போட்டுக்குங்க. அப்புறம் சென்டர்லேயுமே கேப் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக டிசைன் வரைஞ்சிக்கிட்டேன். அதுக்கடுத்து சுற்றிலும் நம்ம வந்து ஒரு டிசைன் வரைஞ்சிக்கலாம். ஒரே மாதிரி ஈவனாக வரைஞ்சிக்கணுங்க. இன்றைக்கி ஒரு நான் கலர் கோலம் தான் போடுறேன். அதுவும் சிங்கிள் கலர் கோலம் தான் போடுறேங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரே கலர் எடுத்துகிட்டு சுற்றிலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேறு வேறு கலர்னாலும் சென்டரில் வேறு கலர், சுற்றிலும் வேறு கலர், இந்த மாதிரி எல்லாம் கூட போடலாம். அதுவுமே நான் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி போட்டுட்டு அந்த பொடியெல்லாம் வந்து வெளியிலலாம் கொஞ்சம் படும். அதனால் கலர் தெரியாமல் இருக்கிறதுக்காக மறுபடியும் ஒயிட் கோட்டிங் ஒரு முறை கொடுத்துட்டு சென்டர்லேயும் இந்த மாதிரி டாட் வச்சுட்டு ஒரு டிசைன் பண்ணிக்கிட்டேங்க. அடுத்ததாக மேலே உள்ள டிசைன்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கலர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப் இருக்க இடத்துலலாம் கொஞ்சம் கலர் கொடுத்துங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த வளைவுலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிம்பிளாக கலர் கொடுத்தாச்சு. ஃபுல்லாக நான் கொடுக்கல. அப்புறம் அந்த கலர் எல்லாமே வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியறதுக்காக நம்ம ஒயிட்டில் வந்து இந்த மாதிரி லைன் வரைஞ்சிக்கலாங்க. ஒரு மூணு லைன் வரைஞ்சி மேலே வந்து டாட் வச்சுட்டேன். இப்போ அடுத்த டிசைனுக்கு போயிட்டேங்க. சுற்றிலும் அந்த பூவை சுற்றி இந்த மாதிரி பாருங்கள் ஒரு டிசைன் வரைஞ்சிட்டு அந்த இடைப்பட்ட கேப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பொடியை நல்லா பிடிச்சி நல்லா குவிச்சு விடணுங்க. அடுத்து நம்ம விரலால் வந்து நல்லா குழி பண்ணி விட்டுட்டு அந்த குழியில் வந்து நம்ம என்ன கலர் கொடுக்குறோமோ அந்த கோலப்பொடியை வந்து பிடிச்சி விடணும். அதாவது இலையில உப்பு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வைக்கணும். இப்போ பாருங்கள் நம்மளோட கோலம் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம வாசலில் போட்டால் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் போடுறதா இருந்தால் நீங்கள் சென்டரில் இருக்கிறத மட்டுமே நிறுத்திக்கலாம். அடுத்த டிசைனோட கூட நிறுத்திக்கலாம். நம்ம எவ்வளோ பெருசு போடணுமோ அந்த மாதிரி போட்டுக்கிட்டே போகலாங்க. இந்த கோலத்துவே இன்னும் நம்ம பெருசாக போடுறதா இருந்தாலும் போடலாங்க. எவ்வளோ பெரிய வாசல் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம போடலாம். நான் வாசலில் போடுற அன்றைக்கி உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேங்க. இன்றைக்கி நான் போட்ட இந்த ரொம்ப சிம்பிளான ரங்கோலி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கோலப்பிரியர்கள் இதையெல்லாம் பார்த்து போட்டு பழகுங்க. என்னோடய கோலம் சேனல் Sarasus Kolam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டி கோலமெல்லாம் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.